அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, கடந்த சில வாரங்களாக இன்சுலின் குறைபாடு பற்றி என்னுடைய வீடியோ வந்துட்டு இருந்தது. நிறைய பேர் பார்த்தீங்க, நிறைய பேர் வந்து கன்சல்டேஷனுக்கு வந்துட்டு இருக்கீங்க, இன்றைக்கும் வந்திருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஆர்வம் என்பது எந்த வயசில் வேணால் வரலாம். கற்றுக்கொள்ளும் ஆர்வம் என்பது எந்த வயசில் வேணால் வரலாம். நம்ம மனசு தான் முக்கியம். அது மாதிரி இதை கற்றுக்கொண்ட வயசில் இதை பயன்பாடு உள்ள அனைவருக்கும் கொடுப்பதில் நம்ம மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்த அன்பர்களில் அவங்க சின்ன சின்ன டயட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னாப்படி. அந்த இன்சுலின் குறைபாடுக்கு உண்டான டயட்டு, சின்ன சின்ன டயட், சுலபத்தில் செய்யக்கூடிய டயட். ஏன்னா நாங்கள்லாம் நேரமின்மை காரணமாக அவசர அவசரமாக ரெடிமேடாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம், சுலபத்தில் செய்கிற மாதிரின்னு சொல்லி. அதனால் அதிலிருந்து சில பகுதிகளை கொடுக்கலான்னு நான் உங்களுக்கு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடியது எனக்கு கேரளாவில் கொடுத்த ஒரு தோசை. அந்த தோசைக்கு பேர் கதம்ப தோசை. கதம்ப பூ பார்த்துருக்கலாம், எல்லா மலர்களையும் சேர்த்தி கட்டினதுக்கு பேர் கதம்பம். அதே மாதிரி கதம்ப தோசைங்கிறது எல்லா மாவும் சேர்ந்து கலந்து சரியான ப்ரொப்போர்ஷனில் கலக்கணும். கலந்து எடுத்தால் அது கதம்ப தோசை. அதை வந்து ரெண்டு டைப்பில் பண்ணலாம். நல்ல நைஸாக தோசையாகவும் பண்ணலாம், அடையாகவும் பண்ணலாம். ரெண்டு டைப்பும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு உண்டான சைட் டிஷ், சுலபத்தில் தயாரிக்கக்கூடிய சைட் டிஷ்ஷும் கொடுக்குறேன். அருமையாக இருக்கும், சான்ஸே இல்லை, நோ சான்ஸ் அட் ஆல். எங்கிட்ட எல்லாமே பின் பாயிண்ட் தான், சொன்னதான், அடித்தா அடிதான். இப்போ அந்த கதம்ப தோசையை பார்க்கலாம். இப்போ ரெண்டு பேருக்கு அளவாக சொல்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூனில் கோதுமை மாவு போடுங்க, ஒரு டேபிள் ஸ்பூனில் தினை மாவு போடுங்க, அதே டேபிள் ஸ்பூனில் கம்பு மாவு, அதே டேபிள் ஸ்பூன் ராகி மாவு, அதே மாதிரி அரிசி மாவு. 5 ஸ்பூனில் 5 மாவு போட்டுக்கங்க. போய் நல்லா முதல்ல ட்ரையாக கலக்கிக்கங்க. அப்புறம் கொஞ்சம் சால்ட் போடுங்க. அப்புறம் 2 டம்ளர் தண்ணி எடுத்து தண்ணியை நல்லா உயரமாக இருந்து ஊற்றணும். இதுதான் டெக்னிக். ஊற்றும் போது அப்படியே நுர மாதிரி வரும். அப்புறம் அந்த ஸ்டிரரில் வச்சு நல்லா கலந்துக்குங்க. ஒரே ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர் போட்டு கலந்துக்குங்க. ஏன்னா அந்த மாவு புளிச்சா நல்லா இருக்குங்கிறதுக்கு புளிக்க வைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் தயிர் போட்டுக்குங்க. இதோட முடிஞ்சது, உப்பு போட்டாச்சு. அடுத்தது லேசாக சீரகத்தூளை அப்படியே போட்டு விட்ருங்க, சீரகம். அடுத்தது இஞ்சியை ஒரு விரல் எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு அதை பூ பூவாக எடுத்து அதையும் போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு தூக்கி அப்படி உள்ளே போட்டு கலந்து விட்ருங்க. அடுத்தது பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. கத்திரிக்கோலை பொடி பொடியாக கட் பண்ணி கலந்துருங்க. Your batter is ready now.
இது நான் இப்போ சொல்கிறது தோசை. இது என்ன பண்ணுங்கன்னா, கல் அந்த தவாவில், நான்ஸ்டிக் தவாவை சூடு பண்ணி ஒரு டம்ளரில் இந்த மாவை, லூஸாக இருக்கிற மாவு, லூஸாக இருக்கணும், அந்த மாவை டம்ளரில் ஊற்றி அப்படியே மேலே ஊற்றினோம்னா ரவுண்டாக வரும். ஒரு 5 நிமிஷத்தில் தானாகவே எந்திரிச்சு வரும். அப்படி மடித்து கொடுத்தா வெளியில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் ஹோட்டலில் சாப்பிட்ற தோசை மாதிரி மொறு மொறுன்னு வரும். நீங்கள் எண்ணெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. அப்படி ஊற்றுறோன்னா அப்படியே லைட்டாக அந்த ஒரு பாட்டிலில் ஓட்டையை வச்சுட்டு அப்படியே லைட்டாக ஊற்றினா போதும். இது வந்து சுலபத்தில். அதே மாதிரி அடுத்த தோசையும் அடுத்த டம்ளர் ரப்பி அப்படி போடுங்க. 2 தோசை ஒரு ஆள் சாப்பிட்லாம். இப்போ நான் சொன்னது 4 தோசை வரும், 2 பேர் சாப்பிட்லாம். இல்லை இன்னொரு டேஸ்டி ஐட்டம் என்னென்னா, நீங்கள் ஆனியன் போட்டிருப்பீங்க. ஆனியனை வந்து தோசைக்கல்லில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தோசைக்கல்லில் முதல்ல போட்டுருங்க. காஞ்ச தோசைக்கல்லில் ஆனியன் அப்படி இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஆனியனும் வெந்துடும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். Okay, right. இப்போ நெக்ஸ்ட்டு நான் பார்க்க போய் இதனுடைய சைட் டிஷ். இது சைட் டிஷ்னால் ஒரு குக்கர் எடுத்துங்க, 3 தக்காளி பழத்தை போடுங்க, 8 வெள்ளைப்பூண்டை போடுங்க, 2 பச்சை மிளகாய் போடுங்க. 3 ஐட்டம் ஆச்சு. 1 தக்காளி, வெள்ளைப்பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டாச்சு. அப்புறம் ஒரு பெரிய ஆனியன் நல்லா ஆனியனாக கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க, கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு தண்ணி நிறைய ஊற்றி அதை ப்ரெஷர் கொடுங்க. ஒரு 2-3 ப்ரெஷரில் நல்லா வெந்துடும். வெந்தோடனே வெளியில் எடுத்துட்டிங்கன்னா அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதை மட்டும் நல்லா மெஷ் பண்ணிடுங்க. மெஷ் பண்ணிட்டு ஒரு வானிலையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நான் சொல்றது பாருங்கள், தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து பருப்பு, ஒரு சிகப்பு மிளகாய் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு துணூண்டு வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி முதல்ல அந்த தண்ணியை ஊற்றுங்க. நல்லா வடிகட்டி வச்சுருக்கீங்களா, தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கப்புறம் இந்த தக்காளி வெந்திருக்கு இல்லையா, அந்த இது அதை உள்ளே போட்டு கலந்துருங்க. கம கம கமன்னு சாம்பார் ரெடியாக இருக்கும். லூஸாக இருக்கணும். ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவை கலந்து உள்ளே ஊற்றிடுங்க, அது கெட்டியாயிடும். இதை வந்து இந்த தோசையில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா it is a real சொர்க்கம். இதை வந்து ஆக்சுவலாக நம்ம வெளியில் காசு கொடுத்து வாங்குறதுன்னா குறைஞ்சது 100 ரூபாய்க்கு மேலே கொடுத்து வாங்கணும். இதில் உங்களுக்கு எல்லா புரதச்சத்துக்களுக்கு மினரல்ஸ் இருக்குது, தாதுப்புக்கள் கலந்த இந்த தோசை. நான் வந்து எனக்கு ஒரு தோசை தான் தருவாங்க.
நைட்டுனா ஒரு தோசை, காலையில் ஒரு தோசை, அப்புறம் நான் கேட்டால் இன்னொரு அரை தோசை தருவாங்க. ஆனால் சைட் டிஷ் எல்லாம் மாறி வரும். ஒவ்வொரு நாளைக்கு சட்னி வரும், அவியல் வரும், அந்த மாதிரி இருக்கும். பட் இன்றைக்கி வந்து நான் சொன்ன இந்த preparation very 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 easy, right? இன்றைக்கி உங்களுக்கு 11 o'clock ஒரு பானம். அது என்ன பானம்னா, நெல்லிக்காய் நல்லா சதைப்பகுதியை கட் பண்ணுங்கள், மிக்சியில் போட்டு அடிச்சிங்க. இவ்வளோ பெருசு இஞ்சி நல்லா தோலை சீவி உள்ளே போடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கை நிறைய எடுத்து உள்ளே போடுங்க. மிக்சியில் அடித்து தண்ணி ஊற்றி அடித்து அதை வடிகட்டி அது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சால்ட் போட்டு சாப்பிடுங்க. இது உங்களுக்கு வந்து வெரி பூஸ்டர் டோஸாக இருக்கும். வைட்டமின் சி இருக்குது நெல்லிக்காயில். அதே சமயத்தில் நீங்கள் இஞ்சியில் வந்து டைஜஷன் பவருக்காக இருக்குது. கருவேப்பிலை வந்து முடி நல்லா வளர்கிற மாதிரி அந்த சத்து இருக்குது. அப்புறம் சால்ட் இருக்குது. இதை போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ளாஸ்கில் எடுத்துகிட்டு கூட போய்க்கலாம். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு டயட் சார்ட் அருமையாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். I will be very happy. அப்புறம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அழகான பாட்டு வருது, நல்ல பாட்டு. நீங்கள் ரொம்ப ரசிப்பீங்க, பாருங்கள். பார்த்துட்டு அதனுடைய கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு படம் வரும், கொஞ்சம் காமெடியாக இருக்கும், பாருங்கள். இது எல்லாமே மனத்துக்கு ஒரு இதத்தை கொடுக்கக்கூடிய அளவில் நான் சொல்கிறேன். இது வந்து நம்ம சலிப்பான வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லாமல் இதை நீங்கள் பார்க்கும்போது இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்கிறதா அப்படிங்க நினைக்கணும். அதுக்காகத்தான் இதெல்லாம் கொடுக்குறேன். தயவுசெய்து என்னுடைய ஹாப்பி கம்பெனியில் ஜாயின் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருப்போம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.